இன்றைக்கு இந்திய இராணுவத்தில் பணிபுரிந்த முன்னாள் இராணுவ வீரர்களுக்காக அவர்களிடத்திலே சென்று அவர்களுடைய பென்ஷன் சம்பந்தமான குறைகளை தீர்ப்பதற்காக இந்தியாவில் கிட்டத்தட்ட இரநூத்தி ஆறாவது இந்த அவுட்ரீச் ப்ரோக்ராம், அதாவது கிரீவன்சஸ்க்கான கூட்டம் இது வந்து இரநூத்தி ஆறு. நம்ம தமிழ்நாட்டில் இது வந்து ஐம்பத்தி ரெண்டாவது மாநாடு. ஐந்து வேன் தமிழ்நாடு முழுவதும் போக இருக்கிறது. அந்த வேனை கூட இன்றைக்கி திறந்து வச்சிருக்கோம். மாண்புமிகு மரியாதைக்குரிய திரு ராஜ்நாத் சிங்ஜி அவர்களால் முன்னெடுக்கப்பட்டு அந்த ந நடந்து கொண்டு இன்றைக்கு அவர் இங்கே வர வேண்டியது, ஆனால் சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளால் அவர் வர முடியல. திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி பயத்தில் இருக்கிறாங்க. பயம் என்றதை விட பைத்தியம் முடிச்சுட்டு தெரிகிறாங்க. அண்ணன் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்மளுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்களை டெல்லியில் வந்து சந்திக்கும் பொழுது அங்கே இருக்கிற அங்கே இருந்த பாராளுமன்றத்தில் இருந்த எம்பிக்கள் என்ன என்ன வந்து பார்த்துட்டாரா, என்னென்ன அண்ணா எடப்பாடி அண்ணா வந்து உங்கள் உள்துறை அமைச்சரை பார்த்துட்டாரா, அந்த அளவுக்கு எதற்கு பயம்? ஊழல், கொலை, கொள்ளை, லஞ்சம், லாவண்யம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு ஊர் ஊருக்கு கஞ்சா, ஊர் ஊருக்கு போதைப் பொருள் நடமாட்டம். இதற்கெல்லாம் இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று மக்கள் நினைத்திருக்கிறார்கள். எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அவர்களை வீட்டுக்கு அனுப்பும். காவல்துறையை தன் வசம் வைத்திருக்கிற முதலமைச்சர் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளாக செயல்படாததன் விளைவு இன்றைக்கு காவல்துறையில் லாக்கப் மரணத்தில் வந்து நின்று கொண்டிருக்கிறது. இது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி திருத்தணி பக்கத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் சகோதரி கம்ப்ளைண்ட் கொடுக்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போன சகோதரி தாக்கப்பட்ட சம்பவத்தை நம்ம பார்த்தோம். காவல் நிலையம் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு உயிரோடு வருவோமா முடியாதா என்ற சூழ்நிலையை இன்றைக்கு தமிழக காவல்துறை இருக்கிறது. ஏ ஆர் ரஹ்மான் அண்ணனை பொறுத்தளவுக்கு நேற்றைக்கு அவரோட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டூடியோ, உலக அளவில் ஒரு ஸ்டூடியோ போட்டிருக்காரு. மிகப்பெரிய டெக்னாலஜி, அந்த அவருடைய ஸ்டூடியோவில் ஒரு டெக்னாலஜி ஸ்டூடியோ இருக்கிறது. அந்த ஸ்டூடியோவை பார்க்க வேண்டிய ஒரு ஐஎன்பி அமைச்சர் என்ற முறையில் நான் அவரை சந்திக்கிறோம். அதே போல் ஐஎன்பி அமைச்சர் என்ற முறையில் சினிமா துறையில் பல வேறு சகோதர சகோதரிகளை நாம் சந்திக்கிறோம். அவர்கள் பல பேர் கட்சியில் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். சரத்குமார் அண்ணன் வந்து தன்னுடைய கட்சியே இணைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சி கலைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சகோதரி குஷ்பு அவர்கள், நான் நான் தலைவராக இருக்கும்பொழுது தான் அவங்க அவங்க வீட்டுக்கு போய் பேசி அவங்கள நான் கட்சியில் இணைத்திருக்கிறேன். சகோதரி மீனா அவர்களை சொல்லுறீங்க, அவர்கள் கட்சிக்கு வந்தால் வரவேற்கத்தக்கது இருக்கிறோம். ஏன்னா நானும் உங்கள் துறை சார்ந்த அமைச்சர் தான். அதனால் அந்த திமுகவினுடைய அஜெண்டாவை நிறைவேற்றுகிறீர்களா என்பது எனக்கு தெரியல. நம்மளுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இங்கேயே சொன்னோம், தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி இயங்கும் என்பதை தெளிவாக சொல்லிட்டு தான் போயிருக்கிறார். திரு மரியாதைக்குரிய அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவர்கள் இணைந்து இன்னும் பேசி பல விஷயங்களை வந்து தீர்ப்பார்கள். அதுக்குள்ளே அண்ணா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நான் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. அமித்ஷாஜியும் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அந்த முடிவு இறுதியான முடிவு. அண்ணா
இல்ல ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க சார்.
அவருடைய கருத்து வந்து
முதல்வர் வேட்பாளர் இல்ல ரெண்டு பேர் கருத்து மாறுபாடு இருக்குன்னு தான் கேக்குறோம்.
நான் ரெண்டு பேர் அதுதான் சொல்லிட்டேன். அவன் அப்போ ரெண்டு பேர் கருத்தையும் எப்படி சொல்லியிருக்கார்களோ அவர்கள் பேசி அதுக்கான ஒரு சுமூகமான முடிவுகள் சொல்லுவார்கள் என்பது எங்கள் நயினார் சொல்லியிருக்கிறார்.
இல்ல அடுத்தடுத்து
அந்த இதுதான் நானும் சொல்லுகிறேன்.
அடுத்த
நாங்கள் ஏடிஎம்கே தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணின்னு எங்கள் அமித்ஷாஜி தெளிவாக சொல்லியிருக்கிறார். தமிழில் தானே அன்னைக்கு பேசி தமிழில் தானே உங்களுக்கு சொன்னார்.
கூட்டணிங்கிறது பிரச்சனை இல்லைண்ணே.
நீங்கள் தயவு செஞ்சு இங்கே பாருங்கள், தயவு செஞ்சு அண்ணா, தயவு செஞ்சு இந்த
கூட்டணி ஆட்சியா தனி ஆட்சியா?
இல்ல முதல்வர் வேட்பாளர் அதிமுகவில் இருந்து எடப்பாடி அல்ல.
கூட்டணி சார்ந்த ஒரு நிமிஷம் இருங்க. இந்த கூட்டணி சம்பந்தமான கேள்வியை நீங்கள் யாராவது ஒருத்தர் போய் ஸ்டாலின்கிட்டயோ திருமாவளவன்கிட்டயோ வைகோகிட்டயோ கம்யூனிஸ்டுகள்கிட்டயோ காங்கிரஸ்கிட்டயோ கேட்குறீங்களா? ஏன் பிஜேபி அதிமுக பக்கத்தில் ஒரு அஜெண்டாவை எடுத்துகிட்டு வராதிங்க தயவு செஞ்சு. ஏன்னா எங்களது தான் ஜெயிக்க போகிற கூட்டணி, நாங்கள் திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற கூட்டணி, எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறக்கூடிய கூட்டணி. இன்னும் எங்கள் கூட்டணிக்கு யார் யார் வர்ற இருக்கிறாங்களோ அனைத்தும் சேர்ந்து எங்களுடைய கூட்டணி எங்களுடைய கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். இதுக்கு மேலே இன்னும் வந்து நான் இன்னும் அண்ணா இதுக்கு மேலே ஒன்றாம் கிளாஸ் பையனுக்கு தான் போய் கிளாஸ் எடுக்க முடியும்.
இல்ல தேசிய இல்ல இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி பேசல. இல்ல நாங்க அலைன்ஸ் இல்ல தேசிய
தயவு செஞ்சு நீங்கள் கிளாஸ் எடுக்க வைக்காதீங்க.
சார் இந்த
ஏன்னா கூட்டணியில எந்த பிரச்சனையுமே
நீங்கள் வந்து
இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியோடைய முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமியா இல்ல வேறு ஒருவரா?
கிடையாது.
அண்ணா அது வந்து எங்களுடைய கட்சியினுடைய இன்னைக்கு தலைவர் யாருன்னு சொல்லியாச்சு. தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய தலைவர் யாரு? யாரு? தமிழ் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லியாச்சு.
எடப்பாடி பழனி. அதுல அதுல வந்து தேர்ந்தெடுப்போம் மாறி மாறி அத
அதில் அது அது அண்ணா அது வந்து அது அவங்களுடைய பாடு, அது அவங்க பார்த்துக்க போகிறாங்க. இதில் நான் ஏன் தலையிடணும், நீங்கள் ஏன் தலையிடணும்?
இல்ல நேற்று
நீங்கள் போய் ஸ்டாலின்கிட்ட முதலமைச்சர் நீங்கள் தானே, உங்கள் பையனா அல்லது வேற யார் துரைமுருகனான்னு கேட்க முடியுமா?
இல்ல அவங்க வந்து தெளிவா சொல்றாங்க முதல்வர் வேட்பாளர் ஸ்டாலின் தான்.
இல்லை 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 ஸ்டாலின் இல்லையே, இன்னும் கூட்டணி வச்சுன்னு திருமாவளவன் சொல்லிட்டு இருக்காருல்ல, சொல்கிறாரா இல்லையா?
இல்ல இன்னைக்கு இல்ல இன்னைக்கு படாத ஒண்ணு நான் அவரே ஒத்துக்கிறார் பல பேட்டிகள்ல.
இருங்க, ஏ கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்கிறாங்க? இந்த ஆட்சி மேலே எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை, இந்த ஆட்சி செயல்படல அப்படின்னு கம்யூனிஸ்ட் சொல்கிறாங்கல்ல, கம்யூனிஸ்டுக்காரங்க கிட்ட போய் கேட்குறீங்களா?
அவங்க
அண்ணா தயவு செஞ்சு நான் எல்லா மீடியாக்காரங்களும் சொல்கிறேன், நாங்கள் ஜெயிக்கின்ற கூட்டணி, நீ இந்த கூட்டணிக்குள்ளே கொள்ள யாரு கூட குழப்பத்தை ஏற்படுத்த முடியாது.
சிபிஎம்மோட அபிஷியல் ஸ்டாண்டு
அது சன் டிவியாக இருந்தாலும் சரி, கலைஞர் டிவியாக இருந்தாலும் சரி, அண்ணா எங்கிருந்து வரல, நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம்.
குழப்பம் வெளியில இருந்து வரல, நான் உள்ளுக்குள்ளேயே இருக்கனாலதான் சந்தேகம் வருது.
எங்கள் கூட்டணி மிக பலமான கூட்டணியாக இருக்கிறது. எங்கள் கூட்டணி ஜெயிக்கின்ற கூட்டணி. நீங்கள் கூட்டணி விட்டு வெளில வந்து வேற கேள்விகள் கேளுங்க.
இல்ல உங்க கூட்டணியில மேலும் இல்ல சார் இல்ல உங்க கூட்டணியில மேலும் திமுக
தமிழ்நாட்டில் இங்கே பாருங்க, தமிழ்நாட்டில்
திமுக அணியிலிருந்து
திமுக இருந்து வரும்னு சொல்லி இருந்தீங்களா? அது எந்த எந்த கட்சி, யார் வர போறாங்க?
யார் யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் வெயிட் பண்ணி பாருங்க. இதெல்லாமே நான் மீடியாவில் சொல்லிட்டேன்.
இல்ல,
லேட்டா சொல்லிருக்கீங்க சார்
மீ
ஏற்கனவே நீ ஏற்கனவே
நீங்க.
இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
மீடியால அதை சொல்லியிருக்கீங்க.
ஆனா இப்பயே முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கிறதுல எதுவும் தயக்கம் இருக்கா?
ஏன்னா இதுதான் நான் என்ன போய் உங்ககிட்ட சொல்லிட்டு போய், அண்ணா நான் இன்றைக்கி போய் திருமாவளவன்கிட்ட பேச போகிறேன், அண்ணா நான் இன்றைக்கி போய் வைகோ கிட்ட பேச போகிறேன், அண்ணா இன்றைக்கி போய் நான் கம்யூனிஸ்ட் கிட்ட பேச போகிறேன்னு சொல்லிட்டானா பேச முடியும்?
இல்ல, இந்த மூணு பேர்ட்டையும் பேசிட்டு இருக்கீங்க.
அண்ணா
இல்ல, அவங்களாம் உங்கள்ட்ட பேசிட்டு இருக்காங்களா இப்ப?
இன்னும் நிறைய பேர் இருக்காங்க அந்த கூட்டணியில.
எவ்வளோ இது கூட்டணிகள் விஷயங்கள் அதெல்லாம் வந்து பேசுவார்கள். அதெல்லாம் ஏன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்க போகிறதில்ல.
சார், இந்த
ஒரு நிமிஷம் இருப்பா, உங்களுக்கு தெரியாமல் எதுவும் நடக்க போகிறதில்ல, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சு தான் நடக்க போகிறது.
தமிழகத்துல இன்னைக்கு சட்ட ஒழுங்கு குறித்த உயர் அதிகாரிகள் கூட்டம் இன்னைக்கு நடக்குது. தமிழக முதலமைச்சர் வந்து கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்காரு. தமிழகத்துல சட்ட ஒழுங்கு குறித்த ஒரு ஆய்வு கூட்டம் நடக்குது. இது எப்படி பாக்குறீங்க?
அவர் ஆய்வு நடத்தினா என்ன, நடத்தாட்டி என்ன? அவர் கேள்வி வந்து அவருடைய சொல்கிறத கேட்குறதுக்கு அதிகாரிகள் இல்லை. அவர் வந்து என்ன சொல்ல போகிற அவருடைய உத்தரவு பாலோ பண்ணுற அதிகாரிகள் இல்லை. இன்றைக்கி அதிகாரிகளுடைய ஆட்சி நடந்து கொண்டு அவர் வந்து ஒரு முதலமைச்சர் சரியாக இருந்ததுன்னா இன்றைக்கி இந்த போதைப் பொருள் நடமாட்டம் இருந்திருக்குமா? அல்லது காவல்துறையில் லாக்கப் மரணம் இருந்திருக்குமா? ஒரு சகோதரர் கிட்டத்தட்ட என்ன இருபத்தாறு வயசு தான் நினைக்கிறேன், இருபத்தாறு வயசில் இன்றைக்கி ஒரு சகோதரனை நாம் இழந்திருக்கிறோம். காவல்துறையினுடைய கையாளாகத்தனத்தில் சரியான நட முதலமைச்சர் அவர்கள் சரியான நடவடிக்கை எடுக்காதனால. அவர் வந்து இன்னி ஆய்வு கூட்டம் நடத்தி என்ன, நடத்தாட்டி என்ன, எந்த பிரயோஜனமும் இல்லை
இந்த காவல்துறை மரணத்தை பத்தி திமுக கூட்டணி கட்சிகள் யாரும் வாய் திறந்த மாதிரி தெரியலையே.
அவங்களுக்கெல்லாம். அதுதான் நான் சொன்னேன், காலையிலேயே வந்து எட்டு மணிக்கு ஒரு அஜெண்டாவை இருப்பாங்க. அந்த அஜெண்டாவை திருமாவளவன் ஆரம்பிப்பார், அதையே செல்வ பெருந்தகை வழிமொழிவார், அதையே மதியத்துக்கு மேலே கம்யூனிஸ்ட் பேசுவாங்க, சாயந்தரம் அவங்களுக்கு வந்து அறிவாலயம் அதுக்கு பதில் சொல்லும். அந்த அறிவாலயத்துலேருந்து இன்னும் அஜெண்டா வரல அவங்க கைக்கு. அதனால் வயலெல்லாம் பிளாஸ்டிக் போட்டு உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு கொலை நடக்கிறது, அல்லது ஒரு கொள்ளை நடக்கிறது, அல்லது பட்டியலின மக்கள் த பாதிக்கப்படுகிறார்கள், அல்லது ஒரு சகோதரன் லாக்கப்பில் இறந்து போயிருக்கிறார் அஜித் என்ற ச இதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு கவலை கிடையாது. அவர்கள் வந்து கூட்டணிக்காக தமிழக மக்களினுடைய நலனை அடகு வைத்து விட்டு இருக்கிறார்.